கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை மல்கியா எழுதுகிற புஸ்தகம் 4வது அதிகாரம் 2வது வசனம் பாருங்க. ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அவரின் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும், நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள். இது ஒரு நல்ல வார்த்தை. நீங்க வெளியே புறப்பட்டு போய், அடிமைத்தனத்தில் இருப்பீங்க, வெளியே புறப்பட்டு போய் உங்களை கொண்டு கொழுத்து கன்றுகளைப் போல் வளரச் செய்கிற கர்த்தர். சில சமயங்கள்ல என் மகன் என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான், மனைவி கூட்டிட்டு போயிட்டான், என்னை விட்டு பேச மாட்டேங்கிறான். நன்மைக்கு நினைங்க. சகோதரர் சிலர் பிரிந்து போகலாம், நன்மைக்கு நினைங்க. அது என்ன சொல்ற? அதனால தான் சொல்றாரா, உங்களை பிரிக்கிறதே உங்களை கொழுத்த கன்றுகளைப் போல மாற்றுவதற்கு. சில சகோதரிகள் பிரச்சனை பிரிந்திருப்பாங்க, நன்மைக்கு நினைக்க. உங்களை அடுத்த சகோதரி யார் அற்பமா நினைத்தாங்களோ, ஒரு சகோதரர் உங்களை அற்பமா, அவனுக்கு முன்னால உங்களை கொழுத்த கன்றுகளைப் போல வளரச் செய்கிற கர்த்தர். சிலர் தங்களுடைய பிள்ளைகளை வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு, வெளிநாட்டு வேலைக்கு நீங்க பிரயாசப்படுவீங்க. IELTSல தோத்துக்கிட்டே இருந்திருக்கலாம், அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ல தோத்துக்கிட்டே இருந்திருக்கலாம். இணை சொல்றேன், கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை வெளியே கொண்டு போறதுக்கு சித்தமாயிட்டார். இனி தோக்க மாட்டீங்க. நீங்க நல்ல நல்ல மதிப்பெண்கள் உள்ள வருவீங்க. நீங்க இத்தனை வருடமாய் தோத்ததெல்லாம் அந்த தேசத்துல கொண்டு உங்களுக்கு அதிகமாய் கொடுத்து மகிழச் செய்கிற கர்த்தர். மாற்றம் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து கூக்குரல் தேவ சமூகத்துல வந்து எட்டின நாள் தானே ஆண்டவர் மோசேக்கு முட்செடியில தரிசனம் கொடுத்தார். அந்த தேவன் நின்று ஜீவிக்கிறார். நான் சொல்றேன், ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்கிற கர்த்தர். உங்களை விடுதலை கொடுக்கிறதே பொன்னோடும் பொருளோடு வருவதற்காக வெளியே கொண்டு வர்றார். அதனால கவலைப்படாதுங்க, சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை கொழுத்த கன்றுகளைப் போல வளரச் செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, அடிமைத்தனத்துல, கஷ்டத்துல, பல போராட்டத்துல இருக்கிறோம். வெளியே கொண்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளரச் செய்து, பெரிய பெரிய அரண்மனை போலப்பட்ட வீட்டில் உட்கார செய்து, கர்த்தரை துதிக்கும்படி ஆண்டவர் இரக்கம் செய்து, ஆண்டவரே இந்த அனைத்து உலக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு எங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளவும் கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.